ஹாய் அன்பு உறவுகளே, வணக்கம். இன்னைக்கு திருச்செந்தூர் முருகன் கோயிலை பற்றி தான் முழு தகவல் சொல்ல போகிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வீட்டில் பஸ்ஸில் இருந்து தாங்க போனோம். நைட்டு 11 மணிக்கு கிளம்பி மதுரை போய் அங்கேருந்து தூத்துக்குடி வழியாக திருச்செந்தூருக்கு பஸ்ஸில் ஏறி போனோங்க. காலையில் 8 மணிக்கு திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டாங்க. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கோயிலுக்கு போகிறதுக்கு டாக்ஸி, ஆட்டோ இது மாதிரி வசதி இருக்குங்க. எதில் போனாலும் 100 ரூபாய் தான் வாங்குறாங்க. நாங்கள் டாக்ஸியில் தாங்க போனோம். கோயில் என்ட்ரன்ஸ் முன்னாடி இறக்கி விட்டுட்டாங்க. அங்கே சுற்றியும் ப்ரைவேட் ரூம்ஸு நிறைய இருக்குங்க. லிஃப்ட் வசதி இருந்தால் 1400 ரூபாயும், லிஃப்ட்டு ஏசி இருந்தால் 1800 ரூபாயும், லிஃப்ட்டு இல்லாமல் நார்மலாக இருந்தால் 800 ரூபாய்க்கு ரூம்ஸ் நிறைய இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ரூம் வேண்டாம், நாங்கள் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்அப் மட்டும் ஆயிக்கிறோன்னா அதுக்கும் அங்கே வசதி இருக்குங்க. தமிழ்நாடு டூரிசம் ரூம்ஸ் இங்கே நிறைய இருக்குங்க. 1800க்கு டபுள் பெட்ரூமில் ஏசி, ஹீட்ரு எல்லா வசதியோடு இருக்குங்க. டெபாசிட் 2000 கட்டணுங்க. செக் அவுட் பண்ணும்போது 2000 ரிட்டர்ன் தந்துடுவாங்க. தேவஸ்தான ரூம்ஸும் இருக்குங்க. அது 800 ரூபாய்க்கு கிடைக்குங்க. இதுதாங்க கோயிலுக்கு உள்ளார போகிற வழி. லெஃப்ட் சைடில் ஆண்கள் பெண்கள் தனித்தனியே குளிக்கிற ரூமு, தங்கும் விடுதி, உடை மாற்றும் அறை நிர்வாகத்தால் ஃப்ரீயாக இருக்குங்க. கோயிலுக்குள்ளார போகிற வழியில நிர்வாக சார்பில் தகவல் மையம் இருக்குங்க. இங்கே நம்ம என்ன தகவல் வேணுமோ கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அங்கே தான் பேட்டரி கார் வெயிட் பண்ணுங்க. பேட்டரி காருக்குன்னு ஒரு சார்ஜ் வாங்குறாங்கங்க. அங்கே ஸ்டார்ட் ஆகி கடற்கரை வரைக்கும் போகுங்க. நடக்க முடியாதவங்க, வயசானவங்க அதை பயன்படுத்திக்கலாம். உள்ளார அப்படியே நம்ம போனோம்னா ரைட் சைடில் ஊனமுற்றவர்கள், வயசானவங்க சாப்பிட்றதுக்குன்னு தனியாக இடம் இருக்குங்க. காலையில் இட்லி, சாம்பார், சட்னி, கேசரியோட அன்னதானம் கிடைக்குங்க. காலையில் 8 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் தான் டிஃபன் கிடைக்குங்க. ரைட் சைடில் நார்மல் பீப்புள்ஸ்க்குன்னு சாப்பிட்ற இடம் இருக்குங்க. எப்பயுமே இங்கே கூட்டமாக தான் இருக்கும். நம்ம வெயிட் பண்ணி சாப்பிடணும். அன்னதானத்துக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறவங்க பணம் செலுத்தி அதற்கு உண்டான ரசீதை அங்கே வாங்கிக்கலாங்க. அதுலேருந்து கொஞ்சம் தூரம் போனோம்னா தெய்வானை இருக்கிற இடத்த நம்ம பார்க்கலாங்க. அங்கே இப்போ கூண்டுல தான் இருக்குது. நம்ம அங்கேருந்து தெய்வானையை நம்மளால பார்க்க முடியுங்க.
இந்த அவர் ஒரு டக்குனு ஒரு மீன் வச்சு உடனே அவர் சித்தப்பா வந்து கையில வந்தார்ல, அவரு வேற யாரோ அடுத்த ஒரு நாள் வர
கேமராவை தூக்குனாவே அவ டான்ஸ் ஆடுறா பாருங்க. அழகி கேமரா எடுத்தா டான்ஸ் ஆடுது. அப்படியா? ஆடு ஆடு, அழகா டான்ஸ் ஆடு. ம்
ம்.
சொல்லிட்டு சொல்லிட்டு ஆடுறத பாருடா. இந்த வழியில தாங்க பேட்டரி கார் போகும். இங்கிருந்து கடற்கரை வரைக்கும் போகுங்க. உள்ளார போனோம்னா லெஃப்ட் சைடில் கடற்கரைக்கும் சாமி தரிசனம் செய்கிற வழியும் இருக்குங்க. வலதுபுறம் போனோம்னா கடை வீதி வருங்க. அங்கே சாமிக்கு உண்டான பூ பழம் தேங்காய் வாங்கிக்கலாம். பொம்மை கடைங்களும் இருக்குது. பஞ்சாமிர்த கடையும் நிறையா இருக்குங்க. வேலு ஃபோட்டோஸு, சாமி ஃபோட்டோஸு இந்த மாதிரி நிறையா விற்கிறாங்க. இந்த வழியில தாங்க தூண்டுகை விநாயகர் கோயிலுக்கும் நம்ம போகணும். இதுக்கு போகிற வழியில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கெல்லாம் நடந்திருக்குங்க. அந்த பக்கம் போக முடியாது. நம்ம அப்படியே கீழே இறங்கி போனால் தூண்டுகை விநாயகர் கோயில் வந்துருங்க. முருகர் வள்ளியை திருமணம் செய்யறதுக்கு உதவுன தூண்டுகை விநாயகர் இவர் தாங்க. நாம முருகரை வணங்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பா தூண்டுகை விநாயகரை வணங்க வேணுங்க. இவர்கிட்ட வேண்டுதல் வச்சுக்கிட்டா கண்டிப்பா நிறைவேறுங்க. நம்ம வேண்டுதல் வச்சுக்கிட்டு தேங்காய் வாங்கி விநாயகரை போய் கும்பிட்டு அங்க ஒரு அரச மரம் இருக்குங்க. அந்த அரச மரத்தை சுத்தி வலம் வந்து சாமியை வணங்கிட்டு தலையை சுத்தி தேங்காய் உடைச்சோம்னா கண்டிப்பா நிறைவேறும்னு சொல்றாங்க. நீங்க போனா இந்த மாதிரி சாமி கும்பிட்டு வாங்க. நாங்க 18 வருஷத்துக்கு முன்னாடி திருச்செந்தூர் போயிட்டு வந்தோங்க. அப்பெல்லாம் எங்க குழந்தைங்க சின்ன குழந்தைங்களா இருந்தாங்க. இப்ப பிள்ளைங்க வளர்ந்து கல்யாணமாகி குழந்தையே பிறந்துருச்சுங்க. பேரம்பேத்தி வந்ததுக்கு அப்புறம்தான் நாங்கள் அந்த கோயிலுக்கு போகணுன்ட்டு இருக்குதுங்க. முருகனார்ல இப்பதான் அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு. திருச்செந்தூர் போய் சாமியை கும்பிட்டு வந்தாங்க. கடற்கரை வழியா வந்தா நாழிக்கிணறு நுழைவாயில் இருக்கும். அது வழியா போனா முடி எடுக்கும் இடம் இருக்குதுங்க. அங்க காது குத்துற இடம், முடி எடுக்கிற இடம், குளியலறை, ஆண்கள் பெண்கள்னு தனித்தனியா இருக்கு. எதுக்குமே அங்க காசு கிடையாதுங்க. எல்லாமே ஃப்ரீ தான். முடி எடுக்கிற இடத்துல டிக்கெட் கவுண்டர் இருக்குங்க. அங்கே நம்மளை ஸ்கேன் பண்ணிட்டு யார் முடி எடுக்கிறாங்களோ அவங்க ஃபோட்டோ எடுக்குங்க. எடுத்ததுக்கப்புறம் நம்மளுக்கு டோக்கன் கொடுப்பாங்க. அந்த டோக்கனோட முடி எடுக்கிறதுக்கு உண்டான பொருட்கள் கொடுப்பாங்க. அதை நாம் உள்ளார போய் கொடுத்து மொட்டை அடிச்சுட்டு வரணுங்க. இந்த இடம் இப்போதான் கட்டி திறந்துருக்காங்க. புது பில்டிங்க. நல்லா நீட்டாக இருக்குது. நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. அப்போ கூட்டி சுத்தம் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் கடலில் போய் குளிச்சுட்டு வந்துட்டோங்க.
ஷேவிங் கடையிலே ஒரு அத்தனை இருக்கு உங்களுக்கு தெரியுமா?
ம்.
அவர் இன்னொரு பிளேடு வேற மாத்தினாரு எனக்கு.
ஆமா,
பரவாயில்ல.
சூப்பரா இருக்கே. கடல்ல குளிச்சுட்டு மேலே ஏறி வந்தா நாழிக்கிணறு போற வழி இருக்குங்க. அங்க எப்பவும் கூட்டம் இருந்துகிட்டே தான் இருக்கு. காலை இரவுன்னு பொதுமக்கள் வெயிட் பண்ணி அந்த கிணறுல குளிக்கிறாங்க. பெரிய கிணறு மாதிரி இருக்குங்க. அங்க 40 படிக்கட்டு கீழே இறங்கி போனா கருங்கல்ல ஆட்டு உரல் மாதிரி செஞ்ச சின்னதா குளம் மாதிரி இருக்குங்க. முருகன் சூரனை சம்ஹாரம் பண்ணதும் தம்முடைய படையில இருக்கிற படை வீரர்களுக்கு தாகம் தீர்ப்பதற்காகவும் சூரனை கொன்ற பாவம் நீக்குவதற்காகவும் சிவபூஜை செய்தார். சிவபூஜை செய்யணும்னா நன்னீர்ல குளிக்கணும். அதனால தன்னுடைய நாணவேலை கடல்ல குத்தி கிணறு உருவாக்கினார். கடல் பக்கத்துல இருந்தாலும் இந்த நீர் இன்னைக்கும் நல்ல தண்ணீராகவும் என்றென்றைக்கும் வற்றாமலும் அல்ல அல்ல நீர் வந்துகிட்டே தாங்க இருக்கு. நாழிக்கிணறு போறவங்க வாட்டர் can எடுத்துட்டு போனா நாழிக்கிணறு நீரை நம்மளுக்கு ஊத்தி தருவாங்க. எந்த சார்ஜும் கிடையாதுங்க. நாம விருப்பப்பட்டா காசு கொடுக்கலாம். நாங்க நாழிக்கிணறுல குளிச்சுட்டு ரூம் போய் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு சாமி கும்பிட தயாரானோம். கோயில்ல சாமி சிறப்பு தரிசனத்திற்கு 100 ரூபாய் டிக்கெட் வாங்குறாங்க. அதுலயும் கூட்டம் இருக்கும். பொது தரிசனத்துலயும் அதுக்கு மேல கூட்டம் இருக்குங்க. முருகனை எப்பயுமே மலை மீது ஏறி கும்பிடுவாங்க. மலை மீது இருக்க கோயில்ல ஏறி ஏறி சாமியை கும்பிட்டு நாம கீழே இறங்கி இறங்கி வருவோங்க. ஆனா திருச்செந்தூர்ல மட்டும்தான் சாமி கடல் மட்டத்துல இருந்து ரொம்ப கீழே இருக்கிறாரு. நாம சாமியை வணங்குறதுக்கு கீழே இறங்கி இறங்கி போய் சாமி கும்பிட்டு மேலே ஏறி ஏறி வருவோங்க. தன்னை வணங்கும் பக்தர்களை கீழிருந்து மேலே ஏற்றி விடுவர்தான் நாம் முருகப்பெருமான். திருச்செந்தூர் முருகர் பெருமான் கோயிலுக்கு உள்ள சாமியை தரிசனம் செய்யும் போது ஆண்கள் மேல் சட்டை இல்லாமல் தான் வழிபட வேண்டுங்க. சாமி சன்னதியில் உள்ள குருக்கள் 100 ரூபாய் கொடுத்தா நம் பெயர், நட்சத்திரம், ராசி சொல்லி அர்ச்சனை செய்துவிட்டு பன்னீர் இலை பிரசாதமும் முருகன் போட்டோ, திருநீறு, பூ, சாமி கயிறு தருவாங்க. விருப்பப்பட்டவங்க வாங்கிக்கலாம். சாமியை நல்லா தரிசனம் செய்துட்டு வெளியே வரும்போது பிரசாதமா வெண்பொங்கல், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல்னு ஏதாவது ஒரு பிரசாதம்.
அன்னதான கூடத்தில் சாப்பிட போனோங்க. அங்கே கூட்டம் அதிகமாக தான் எப்பயும் இருக்குங்க. சாமி பிரசாதம் சாப்பிடணும்னு போய் வெயிட் பண்ணி சாப்பிட்டேங்க. அங்கே டோக்கன் கொடுக்குறாங்க. சாப்பாடு, சாம்பார், ரசம், மோர், பாயாசம், அப்பளம், பொரியல், கூட்டு, ஊறுகாய்னு வயிறார சாப்பாடு போடுறாங்க. காலையில் 8 மணியிலிருந்து இரவு 9 மணி வரைக்கும் பக்தர்களுக்கு அன்னதானம் கிடைக்குங்க. பொறுமை இருந்தால் போய் நிதானமாக சாப்பிட்டுவாங்க. அப்புறமா கடற்கரை போய் கடலில் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு கடற்கரையில் உட்காந்து கண்களை மூடி முருகரை நினைத்து கோபுரத்தை பார்த்துட்டு கந்த சஷ்டி கவசம் அல்லது நமக்கு தெரிஞ்ச முருகர் மந்திரம் பாடல் சொல்லி பாருங்க. வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து சந்தோஷம் கிடைக்குங்க. ஓம் சரவண பவ. வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. இதுதாங்க நாங்கள் தங்கியிருந்த கோகுலம் கிராண்ட் ரூமுங்க. இங்கே எல்லா வசதியும் இருக்குதுங்க. AC, நான் AC, lift, heater, purify water எல்லாமே இருக்குதுங்க. ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ரூம் ரொம்ப சின்னதுதாங்க. பரவாயில்ல, நாம சாமி தானே கும்பிட வரோம். ரூம் சின்னதாக இருந்தாலும் நம்மளுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குதுல்ல, அதுவே போதுங்க. நாங்கள் தங்கியிருந்த ரூமுக்கு பக்கத்தில் ஸ்ரீ பாலாஜி பவன்னு ஒரு சைவ உணவகம் இருக்குதுங்க. அங்கே டிஃபன், சாப்பாடு, சைனீஸ் வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது. ரேட்டும் கம்மியாக இருக்குது. அதில் இருக்க டிஷ்ஷஸும் செம சூப்பராக இருக்குதுங்க. அங்கே போனீங்கன்னா கண்டிப்பாக காஃபி குடிங்க. காஃபி நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. ஓம் சரவண பவ. வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா.